உங்கள் வீட்டில் எழுபது வயது முதியவர்கள் இருக்கிறார்களா? அப்ப அடித்தது ஜாக்பாட்! நாட்டில் உள்ள ஒவ்வொரு எழுபது வயது மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என நாடாளுமன்ற குடியரசுத் தலைவர் உரையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாடிய அவர், ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா கீழ் ஐம்பத்தைந்து கோடி பயனாளிகளுக்கு இலவச சுகாதார சேவைகள் வழங்கப்படுகிறது என கூறியுள்ளார். தற்போது இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயது மேற்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த திட்டமானது பன்னெண்டு கோடி குடும்பங்களுக்கு இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை மருத்துவ சிகிச்சைகளாக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை சுகாதார காப்பீட்டு வழங்குவதை மத்திய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதனால் முதியவர்களுக்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை கிடைக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த மத்திய அரசு திட்டத்தின் கீழ் ஏழை, நடுத்தர, பணக்காரர் என எந்த ஒரு பாகுபாடும் இன்றி இந்த திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெறலாம். இந்த திட்டத்தை எழுபது வயது மேற்பட்டவர்கள் அட்டை பெறுவது எப்படி என்பதை காணலாம். முதலில் உங்கள் போன் அல்லது லேப்டாப் மூலம் அப்ளை செய்வதாக இருந்தால் ஏபிஹெச்ஏ என டைப் செய்து பின்னர் மத்திய அரசு அபிஷியல் பேஜ் வரும். அதில் கிரியேட் ஏபிஹெச்ஏ நம்பர் வரும். அதில் கிளிக் செய்து அதில் ஆதார் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் என வரும். அதில் ஆதார் இருக்கும் வட்டத்தை கிளிக் செய்யவும். பின்பு நெக்ஸ்ட் கேட்கும். பின்பு ஏழு வடிவில் ஆன விவரங்கள் வரும். முதலில் ஆதார் எண் வரும். ஆதார் எண்ணை பதிவிட்டு கீழிருக்கும் அக்ரி வட்டத்தை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் ஓடிபி வரும். அதன் பின் நெக்ஸ்ட் தர வேண்டும். உங்களுடைய அனைத்து விவரங்களும் வரும். பின்னர் நெக்ஸ்ட் என தரும்போது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். இதனை கொடுத்துவிட்டு நெக்ஸ்ட் கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் இமெயில் என கேட்கப்படும். அதில் விரும்பினால் தரலாம் அல்லது ஸ்கிப் செய்து விடலாம். பின்னர் ஏபிஹெச்ஏ நம்பர் வரும். அதற்கு பிறகு ஏபிஹெச்ஏ அட்ரஸ் இருக்கிறதா என கேட்கப்படும். அட்ரஸ் இல்லை என்றால் நோ என கிளிக் செய்து பின்னர் ஏபிஹெச்ஏ அட்ரஸை பதிவு செய்ய வேண்டும். அனைத்து விவரங்களையும் அதில் பெறலாம். இதனை தொடர்ந்து நாம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது போன்ற எழுபது வயது மேற்பட்டவர்கள் இந்த அட்டையை பெற்றுக்கொள்ளும் வகையில் மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது.